இந்த ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் மேற்கொள்ளக்கூடிய முக்கியமான பண்புகளில் ஒன்று பொறுமை. எல்லோருக்கும் பொறுமை வேண்டும், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த ரமலான் மாதத்தில் ஒரு படி கூடுதலாகவே இருக்க வேண்டும். அருள் வேதமாம் அல் குரானிலே 70க்கும் அதிகமான இடங்களிலே பொறுமையை பற்றி பல்வேறு ரூபங்களிலே இறைவன் பேசுகிறான். சொல்லப்போனால் இறைவனின் உதவி யாருக்கு கிடைக்கும் என்றால் பொறுமையாக யார் உலகத்திலே வாழுகிறார்களோ அவர்களுக்குத்தான் கிடைக்கும். தமிழில் அழகாக சொல்லி வைத்தார்கள், பொறுத்தவர் பூமி ஆளுவார். உள்ளபடியே 100% உண்மையான வார்த்தை. எனவேதான் இறை தூதர் சொன்னார்கள், இறை நம்பிக்கையின் பகுதி என்ன தெரியுமா? பொறுமை என்று சொன்னார்கள். ஒரு இறை நம்பிக்கையில் 100% 50% யார் கடக்கிறார் என்றால் யார் உலகிலே பொறுமையோடு இருக்கிறாரோ அவர் கடக்கிறார். வணக்க வழிபாடுகள் செய்வதிலும் பொறுமை வேண்டும். பாவங்களிலிருந்து தீமைகளிலிருந்து நம்மை தடுத்துக் கொள்வதிலும் பொறுமை வேண்டும். நமக்கு வாழ்நாளிலே ஏற்படக்கூடிய சோதனைகளை எதிர்கொள்வதிலும் பொறுமை வேண்டும். இந்த மொத்தத்தையும் இந்த ரமலான் மாதத்திலே அதிகமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு பயிற்சியின் களம். இதில் எடுத்துக்கொண்ட இந்த பயிற்சியை மிச்சம் இருக்கிற 11 மாதத்தில் செயல்படுத்திவிட வேண்டும். எனவேதான் இந்த மாதத்தின் பெயர்களில் ஒன்று ஷஹ்ரு சபுர், இது பொறுமையின் மாதம். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் ஆண்டு முழுக்க நோன்பிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்பொழுது இறை தூதர் சொன்னார்கள், ஷஹ்ரு சபுர் என்று சொல்லக்கூடிய பொறுமையின் மாதமான ரமலான் மாதத்திலும் ஒருவர் நோன்பிருந்து 30 நாட்கள், அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலும் 3 நாட்கள் மட்டும் நோன்பிருந்து விட்டாலே அவர் வருடமெல்லாம் நோன்பிருந்ததற்கு சமமாகிவிடும் என்ற ஒரு செய்தியை சொன்னார்கள். இந்த அறிவிப்பிலே ரமலான் மாதத்தை குறிப்பிட்டு காட்டும் பொழுது இறை தூதர் அது பொறுமையின் மாதம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவேதான் யாராவது உங்களிடத்திலே சண்டைக்கு வந்தால், உங்களை கோபத்தை ஏற்றிவிட்டால், தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்வதற்கு வந்தால், சும்மா இருக்கிற உங்களை யாராவது வந்து சுரண்டி விட்டால் நீங்கள் எதுவும் பதிலுக்கு பேசாதீர்கள். அவர் வம்பிழுக்கிறார் என்று உங்களுக்கு தெரிகிறது, உங்களை வாதத்திற்கு அவர் அழைக்கிறார் என்று உங்களுக்கு தெரிகிறது. உங்களாலும் பதிலுக்கு பேச முடியும், உங்களாலும் பதிலுக்கு அவர் சொன்ன வார்த்தைக்கு பதில் பேச இயலும். ஆனாலும் பேசாதீர்கள். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று மட்டும்தான், இன்னி இம்ரா உன்சா இமுன், நான் ஒரு நோன்பாளி, நான் பொறுமையின் மாதத்தில் இருக்கிறேன். நோன்பு இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் என் கோபத்தை கிளறிவிட்டாலும் அதற்கு இரையாகி நான் போய்விட மாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடுங்கள் என்ற அற்புதமான வழிகாட்டுதலை நமக்கு இறை தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். எனவே வாழ்நாளில் எல்லாவற்றுக்கும் பொறுமை வேண்டும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்றாலும் பொறுமை வேண்டும். கல்வியையும் மிகச்சிறந்த ஆற்றலையும் நமதாக்கிக் கொள்வதற்கும் பொறுமை வேண்டும். உயர்ந்த நிலையிலே நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் பொறுமை வேண்டும். மக்களின் மனங்களில் நாம் மிகச்சிறப்பான இடத்தை பெற்று அங்கீகாரம் பெறுவதற்கும் பொறுமை வேண்டும். சுருங்கச் சொன்னால் வாழ்க்கையின் எத்தனை வழித்தடங்கள் இருக்கிறதோ, வாழ்வாதாரத்திற்கான தேவைகள் எதுவெதுவெல்லாம் இருக்கிறதோ, அந்த அனைத்திலும் நாம் ஜெயிக்க வேண்டுமென்றால் நம்மிடத்திலே இருக்க வேண்டிய மூலதனம் பொறுமை என்கின்ற விஷயம். எனவேதான் அதை இந்த மாதத்தில் அதிகப்படியாக நீங்கள் கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று இறை தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த பொறுமையின் மாதத்தில் வாழ்நாள் முழுவதும் நம் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளாகட்டும், கஷ்டங்களாகட்டும், சிரமங்களாகட்டும், அதையெல்லாம் காத்து பொறுத்து இருந்து இறைவனின் பேரருளை பெறுவதற்கு முயற்சிப்போமாக.